பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நூல்காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று உங்களிடத்திலே ஒரு நிகழ்வை சொல்லி அதற்கு உரிய திருக்குறளை சொல்ல விளைகிறேன். ஒரு பெரிய நகரம் இருக்கிறது. அந்த நகரில் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் பணிபுரியக்கூடிய ஒரு பெரிய தொழிலகம் இருக்கிறது. அந்த தொழிலகத்திலே உயர்ந்த பதவியில் ஒருவர் இருக்கிறார். அவருக்கு அடுத்த ஒரு கீழ் பதவியிலே ஒருவர் இருக்கிறார். இந்த இருவருக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டால், உயர்ந்த பதவியில் இருப்பவர் எப்பொழுது பார்த்தாலும் மக்களிடத்திலே கடுகடுவென்று சொல்லியும் அவர்களோடு தொடர்பு இல்லாமலும் அதிகார தொனியிலேயே வாழ்வார். ஆனால் கீழே இருக்கக்கூடிய அதிகாரியோ கடைக்கோடியில் இருக்கக்கூடியவர்களிடம் வரை அன்பு காண்பிப்பதும் அவர்கள்பால் நலம் விசாரிப்பதுமாக இருந்தார். சுருக்கமாக சொல்ல போனால், நம்முடைய அண்மையிலே காலம் சென்ற எஸ்.பி. பாலசுப்ரமணியம் அவர்கள் மியூசிக் அந்த இடத்திற்கே வந்து மியூசிக் சென்ட்ரலிலே பதிவு செய்கின்ற பொழுது அது முடிந்த பிறகு அது வாசிக்கின்ற தபிலா வித்வான் தொடங்கி அனைவரிடத்திலும் அவருடைய குடும்ப நலன் போன்றவற்றை விசாரித்து செல்வார்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு தன்மை அவரிடத்தில் இருந்தது. அதுபோல இந்த கீழே இருக்கக்கூடிய அதிகாரி எல்லார் இடத்திலும் அன்பாக பழகி கொண்டிருந்தார். ஒரு முறை அந்த மேலதிகாரியினுடைய வீட்டிலே ஒரு விசேஷம் ஏற்பட்டது. எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தார். ஆனால் ஒரு சிலர் போனார்கள், மற்றவர்கள் செல்லவில்லை. சரி, அவர் ஏன் என்று தெரியவில்லை என்று விட்டுவிட்டார். சில நாட்கள் கழிந்தது. கீழ் அதிகாரியினுடைய வீட்டிலே ஒரு விழா நடக்கிறது. அனைவருக்கும் அழைப்பு கொடுத்தார். ஏராளமான கூட்டம் அவருடைய வீட்டிலே. அப்பொழுது இதை அறிந்த மேலதிகாரிக்கு சற்று பொறாமையோடு கூடிய ஒரு எண்ணம் வந்தது. ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் நம்மை மதிப்பதில்லை, நாம் தானே இந்த அலுவலகத்திலே மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்திலே பொறுப்பு வகிக்கிறோம் என்று நினைக்கிறார். இந்த காலகட்டத்திலே தான் அந்த ஊருக்கு ஒரு துறவி வருகிறார். அந்த துறவி இடத்திலே சென்று இந்த அலுவலகத்தின் உயர்ந்த அதிகாரி சென்று தன்னுடைய குறைகளை எல்லாம் சொல்லுகிறார். ஐயா, பெரிய அலுவலகம், அதிலே நான் தான் உயர் பதவியில், ஆனால் மக்கள் என்னை மதிப்பதாக எனக்குரிய ஒரு அந்தஸ்து கொடுப்பதாக நான் தெரியவில்லை, ஏன் என்று புரியவில்லை என்று கேட்கிறார். துறவி சொல்லுகிறார், ஐயா, நீங்கள் உயர்ந்த பொறுப்பில் இருக்கலாம், ஆனால் கடைக்கோடியில் இருக்கின்ற மனிதனிடத்தில் வரை அன்பை நீங்கள் செலுத்த வேண்டும். நீங்கள் அன்பு செலுத்தி எல்லாரிடத்திலும் இனிமையாக பழகினால் அவர்கள் உங்களை தேடி வருவார்கள். ஆனால் குறை உங்களிடத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த இடத்திலே வள்ளுவர் சொல்லுகிறார், பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைக்கல் என்று குறிப்பிடுகிறார். ஒருவனுடைய உயர்ந்த நிலைக்கும் தாழ்ந்த நிலைக்கும் அவரவர் செய்கின்ற கர்மமே கட்டளைக்கல், அந்த செயல்பாடுகள் தான் காரணம் என்று குறிப்பிடுகிறார். எனவே நாம் நம்முடைய செயல்பாடுகளில் எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அளவுக்கு நம்மை மாற்றி அமைத்து கொண்டால் உலகம் நம்மோடு இணைந்து வரும். இப்படிப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நூல்காஞ்சியை பதிவு செய்வதோடு மட்டுமல்லாமல் பிறருக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.